அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பாலிட்டியில் இந்திய அரசியல் அமைப்பின் மூலாதாரங்கள் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக். இந்த டாபிக் உங்களுக்கு தெரியலைன்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறதே வேஸ்ட்டு தான். ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. இது போல் தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு மூலாதாரங்கள்ல என்னென்னா, நம்ம அரசியலமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நடைமுறைக்கு வந்துச்சு. நம்ம சுதந்திரம் வாங்கினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்தியாவுக்குன்னு ஒரு அரசியலமைப்பு இருக்கணும்னு அந்த கருத்து வலுப்பெற ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலகட்டங்களில். முப்பத்தி அஞ்சில் இந்திய அரசு சட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதுலேயுமே அந்த பிரிட்டிஷுக்கு தான் பவர் இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ நமக்குன்னு ஒரு அரசியலமைப்பு இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரமும் வாங்கியாச்சு. இப்போ நமக்கான அரசியலமைப்பை எழுத ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ ரெஃபரன்ஸ் இல்லாமல் எழுத முடியாது இல்லை. அப்போ ஒவ்வொரு நாடுகள்லையும் எப்படியெல்லாம் அரசியலமைப்பு செயல்படுதுன்னு பார்த்து நம்ம நாட்டுக்கு தேவையான மாதிரி அதை வந்து ரெஃபரன்ஸ் எடுத்து எழுதுகிறாங்க. ஸோ அப்படி எந்தெந்த நாட்டிலேருந்து எடுத்தாங்க, என்னென்ன பாயிண்ட்ஸ் வந்து நோட் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே ஐரோப்பா சார்ந்த நாடுகள்லேருந்து மட்டும்தான் எடுத்திருக்காங்க. ஏன்னா ஐரோப்பா தான் உலகத்தையே ஆட்சி பண்ணாங்க. அவங்க தான் வெல் ஆர்கனைஸ்டாக செயல்பட்டுட்டு இருந்திருக்காங்க அந்த காலகட்டங்களில். ஓகேவா? அதை ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பிரிட்டன். நம்மளை ஆட்சி பண்ணது பிரிட்டன் தான். அதாவது அதிக அளவில் இந்தியாவை ஆட்சி பண்ணது பிரிட்டன். ஸோ இவங்க கிட்ட தான் நம்ம நாடாளுமன்ற அரசு, நாடாளுமன்ற செயல்முறைகளை எப்படி பண்ணணும் அப்படிங்கிற அந்த குறிப்புகளை நம்ம எடுத்துக்கிட்டோம். ஒற்றை குடியுரிமை, அதாவது ஒருத்தருக்கு ஒரு குடியுரிமை தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்டையும் இங்கே எடுத்துக்கிட்டோம். சட்டத்தின் ஆட்சி தான், யாராக இருந்தாலுமே நாடு சட்டத்தின்படி தான் செயல்படும், மன்னர் ஆட்சி ஒழிக்கப்படும் அப்படிங்கிறது ஒரு முடிவு. இடைக்கால தடையாணைகள், நான் போய் கோர்ட்டில் கேஸ் வாங்கிட்டு கேஸில் வந்து ஜெயிச்சு நான் ஒரு ஜெயிச்சிட்டேன் அப்படின்னாலும் அதுக்கு ஒருத்தர் ஸ்டே வாங்கலாம். ஸ்டே வாங்கி ஒருத்தர் கைது பண்ணணும் அப்படின்னா அவர் போய் ஸ்டே வாங்கலாம். ஸோ அது மாதிரியான தடையாணைகள்ங்கிற மெத்தடையும் கொண்டு வராங்க பிரிட்டன்லேருந்து எடுத்து. அடுத்தது அமெரிக்கா. ஸோ அமெரிக்கா ஐரோப்பாவில் வராதான்னு கேட்காதீங்க. ஸோ அமெரிக்காவில் இருக்க எல்லாருமே ஐரோப்பா நாடுகளை சேர்ந்தவங்க தான். ஓகேங்களா? ஐரோ கனடா, அமெரிக்காவில் இருக்க எல்லாருமே ஐரோப்பாவை சேர்ந்தவர்கள் தான். ஸோ அமெரிக்காவிலேருந்து நம்ம வந்து அடிப்படை உரிமைகளை எடுக்கிறோம். ஏன்னா நம்ம சுதந்திரம் வாங்கினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுனா அமெரிக்கா சுதந்திரம், அதாவது இங்கிலாந்துக்கிட்டேருந்து பிரித்து நாங்கள் ஒரு தனி நாடு, நாங்கள் எங்களுடைய சுதந்திரத்தை பார்த்துக்கிறோன்னு சொன்னது நம்மளை விட நூறு வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்துட்டாங்க. ஸோ அவங்க அடிப்படை உரிமைகள் எப்படி இருக்கணும், நீதி சீராய்வு, ஒரு கோர்ட்டில் ஒரு கேஸ் போடுறோம்னா அது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க கிட்டேருந்து எடுத்திருக்கோம். இந்த குடியரசு தலைவர், துணைத் தலைவர், உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற நீதிபதிகள் மீதான பதவி நீக்கம். ஏன்னா இவங்கெல்லாம் கடவுள் கிடையாது, இவங்களும் சாதாரண மனிதர்கள் தான். இவங்களுக்கு எப்படி ஒரு பதவிக்கு வந்துட்டாங்கன்னா அதுலேருந்து தூக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு கோட்பாடெல்லாம் கிடையாது. அவங்களையும் தூக்கலாம், அது எப்படிங்கிற நடைமுறைகளை அவங்கள்ட்டேருந்து எடுத்துக்கிட்டோம். ஓகேங்களா? அமெரிக்காவில் யாரும் உயர்ந்த கிடையாது, அதிபரியே உள்ள தூக்கி போடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. அவ்வளோப்பட்ட ஒரு சட்டம் தான் அது.
அடுத்தது அயர்லாந்துக்கிட்டேருந்து என்னெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள் அப்படிங்கிற ஒரு குறிப்பு எடுத்துக்கிட்டோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெக்ஸ்ட் அயர்லாந்துக்கிட்டேருந்து எடுத்துக்கிட்டது. அயர்லாந்து எங்கே இருக்குது? இங்கிலாந்துலேருந்து பிரிஞ்ச ஒரு நாடு அயர்லாந்து. ஓகேங்களா? அடுத்தது கனடா. ஸோ கனடாவிலையும் ஐரோப்பாவை சேர்ந்த நாடுகளை சேர்ந்தவர்கள் தான் அதிகபட்சம் இருப்பாங்க. பூர்வ குடிகள்னு கம்மியாக தான் இருப்பாங்க. ஸோ இங்கே ஒரு வலுவான மத்திய அரசுடன் கூடிய கூட்டாட்சி, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட், நம்ம எப்படி இப்போ மத்திய அரசு இருக்குல்ல அது மாதிரியான ஒரு கூட்டாட்சி, மத்திய அரசிடத்தான் பொதுப்பட்டியல் இருக்கணும் அப்படிங்கிறது அங்கே தான் எடுத்துக்கிட்டோம். மத்திய அரசால தான் மாநில ஆளுநர் கவர்னர் போடணும். உச்ச நீதிமன்றத்தோட அறிவுரை அதிகார வரம்புலாம் என்னென்னங்கிறத கனடா கிட்டேருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். அடுத்தது ஆஸ்திரேலியா. ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஐரோப்பா நாடு தான். இங்கேயும் இருக்கிறவங்கெல்லாம் ஐரோப்பியர்களை சேர்ந்தவங்க தான். அங்கே இருக்கிற பூர்வக்குடிகளை எப்படி அழிச்சாங்க, அமெரிக்கா போல் இங்கேயும் பூர்வக்குடிகள் அழிக்கப்பட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே நம்ம வணிகம் எப்படி எந்த கொள்கையில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வர்த்தக சுதந்திரம் என்னவா இருக்கணும், நாடாளுமன்றத்தோட ஈரவைகளின் கூட்டு கூட்டம் எப்படி கூட்டுறது, ஸோ அது எப்படி அமைக்கிறது அப்படிங்கிறத பற்றி இங்கே எடுத்துக்கிட்டோம் ரெஃபரன்ஸ். அடுத்தது ஜெர்மனி வெய்மர் அரசமைப்பு. இது உலகப்போரில் ஜெர்மனி தோத்ததுக்கு அப்புறம் இந்த கொண்டு வந்த ஒரு அரசமைப்பு வெய்மர் அரசமைப்பு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெருக்கடி நிலை காலத்தில் அடிப்படை உரிமைகள்லாம் பறிக்கணும். இப்போ நாட்டில் நானே கஷ்டத்தில் இருக்கும்போது நீ சுதந்திரமாக இருக்க முடியாது, உனக்கு கொடுத்த சுதந்திரத்தெல்லாம் நான் பறித்து நான் சொல்கிற மாதிரி தான் அந்த நேரத்தில் நடக்கணும் அப்படிங்கிறது. அடுத்து சோவியத் யூனியன். ஏன்னா சோவியத் யூனியன் நம்ம சுதந்திரம் வாங்கும்போது சோவியத் யூனியன் தான் இருந்துச்சு. சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் இப்போ தொண்ணூற்றி ரெண்டு பீரியடில் தான் அது வந்து இருபது நாடுகளுக்கு மேலே, இருபத்தி ரெண்டு நாடுன்னு நினைக்கிறேன், அதுக்கு மேலே உடஞ்சி தனித்தனியாக போயிடுச்சு. கஜகஸ்தான், உஸ்பெகிஸ்தான், அஜர்பைஜான், பெலாரஸு, கஜகஸ்தானு, இப்படி நிறைய நாடாக பிரிஞ்சு, உக்ரைனு இப்படி பிரிஞ்சு போச்சு. ரஷ்யா தனியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவங்க கிட்ட இருந்து அடிப்படை கடமைகள் என்னென்ன, ஒரு மனிதன் என்னென்னலாம் செய்யணும் நாட்டுக்காக அப்படிங்கிறதையும் முகப்புரையில் சமூக பொருளாதார அரசியலுங்கிற வார்த்தையை சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ மாறி இருக்கு முகப்புரையில். அடுத்து நீதியின் மாண்புகள், நீதினா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் அடிப்படை கடமைகள் நாற்பத்தி ரெண்டாவது திருத்தத்தில் தான் இது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு நம்ம அரசியலமைப்பில். ஓகேவா? அடுத்து பிரான்ஸ். பிரான்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா குடியரசு, முகப்புரையில் சுதந்திரம் அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு வராங்க. சமத்துவம், சகோதரத்துவங்கிற வார்த்தையெல்லாம் அதுக்கப்புறம் கொண்டு வரதுக்கு பிரான்ஸுக்கு ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிறாங்க. தென்னாப்பிரிக்கா, ஸோ இதுவும் ஒரு ஐரோப்பிய நாடு தான், ஐரோப்பிய காலனி நாடு தான். ஓகேங்களா? அதாவது பெரும்பான்மையாக தென்னாப்பிரிக்காவை சேர்ந்தவங்க தான் இருந்திருக்காங்க. ஆனால் தென்னாப்பிரிக்காவில் ஆட்சி பண்ணது யாருன்னா ஐரோப்பியரை சேர்ந்தவங்க தான். அதுக்கப்புறம் புரட்சி வெடிச்சு தொண்ணூறு காலகட்டங்களில் மண்டேலா தலைமையில் ஆட்சி அமைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது வேற கதை. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம இந்த காப்பி அடிக்கும் போது ரெஃபரன்ஸ் எடுக்கும்போது அங்கே ஐரோப்பியர்கள் தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்டேருந்து அரசியல் அமைப்பு திருத்த முறை, நீ ஒன்று எழுதி வச்சுட்டேன்னா நான் அதையே ஃபாலோ பண்ண முடியாது, காலத்துக்கு ஏற்ற மாதிரி நான் அதை திருத்திக்கலாம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இப்போ நூற்றி முப்பது திருத்தங்கள் நம்ம பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கோங்க. மாநிலங்களவை உறுப்பினரை எப்படி தேர்ந்தெடுக்கிறது? ஏன்னா ஓட்டு போட்டே நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னா அதுக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வேணும்ல, எம்எல்சின்னு சொல்லப்படுற மாதிரி. ஸோ அப் அவங்கள எப்படி தேர்ந்தெடுக்கணும், அவங்களுக்கு நிரந்தரமாக அவங்க வந்து இப்போ ராஜ்யசபா எம்பியெல்லாம் நம்ம தூக்கவே முடியாது, ஆறு வருஷம் அவங்க இருந்துடணும். ஓகேங்களா? அவங்களா ராஜினாமா பண்ணாதான் தவிர நம்ம அவங்கள வந்து டெலீட் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்குல்ல. அதெல்லாம் என்னென்ன பண்ணுறதுன்னா அங்கேருந்து எடுத்துருக்கோம் நம்ம. ஸோ இவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டுவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த டாபிக் என்ன வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வீடியோவை ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவேன். நன்றி, வணக்கம்.